மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த goat, சரிங்களா, the greatest of all time சொல்லி vijay நடித்த இப்போ சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சு. vijay thalapathyயோட அறுபத்தெட்டாவது படம், சரிங்களா. அறுபத்தொம்போதாவது படத்தோட அவர் வந்து நடிகர் நடிக்கிறதுலேருந்து நான் விடைபெறேன் அப்படின்றாரு. எவ்வளோக்கு எவ்வளோ உண்மைன்னு நமக்கு எதுவும் தெரியாது, அது அவரோட இது, அவர்கிட்டே விட்டுருவோம், சரிங்களா. இந்த goat படத்தில் வந்து சில சில மிஸ்டேக்லாம் வந்து என் கண்ணுக்கு பட்டுச்சு. அந்த மிஸ்டேக்கை நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வச்சு நான் லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்களே. என்ன அந்த விஷயம் அப்படி கேட்டிங்கன்னா, ஜீவனாக இருந்து இங்கேருந்து போகிறாரு பார்த்தீங்களா, vijayயோட பையன் ஸ்னேகா இவங்க மூணு பேர் இங்கேருந்து ஃபாரின் போகிறாங்க. ஃபாரின் போகிற இடத்துல பையனை தொலைச்சிடறாரு, பையன் இறந்துட்டான் அப்படின்ற மாதிரி நியூஸோட வந்து முடிக்கிறாங்க. முடிச்சு திருப்பி வந்து ஒரு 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 காலகட்டத்துக்கு மேலே வந்து திருப்பி ஃபாரின் போகும்போது தான் பையன் வந்து ஒரு கேங்ஸ்டரோட பிடியில் இருக்க மாதிரி காட்டுறாங்க, சரிங்களா. ஒரு ரா இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் எல்லா கோணத்துலையும் யோசிக்கணும். ரா இன்டெலிஜென்ட் வந்து நைன்டி டிகிரியில் யோசிக்க மாட்டாங்க, த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் யோசிப்பாங்க, சரிங்களா. த்ரீ சிக்ஸ்டியில் டிகிரியில் யோசிக்கிறனால தான் அவங்கள அந்த ரா இன்டெலிஜென்ட்லேயே உள்ளே வச்சுருப்பாங்க. இல்லைன்னா போயிட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பிடுவாங்க. அவங்க வந்து எல்லா இடத்துலையும் எந்த மாதிரி இருப்பாங்கன்னா, எப்படி சொல்கிறோம், அந்த ஒற்றன் சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒற்றன், அரசர் காலத்தில் ஒற்றன் சொல்லுவாங்கள்ல, அந்த ஒற்றன் மாதிரி தான் இந்த ரா இன்டெலிஜென்ட். அந்த நாட்டுக்குள்ளேயே போய் அந்த நாட்டுக்குள்ளே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு வந்து மைண்ட்ஸ் கெப்பாசிட்டி வந்து நிறையாவே இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு மதிக்கத்தக்க போர்ஷனை வந்து ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்தியிருக்காங்க இந்த goat படத்தில். எந்த இடத்துல goat கேவலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் பையனை கண்டுபிடிச்சிட்டாரு, பைக்கில் ஏற்றி கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வரும்போது எமிக்ரேஷனே பையனுக்கு வரவே வராது, சரிங்களா. என் பையனுக்கு வந்து பாஸ்போர்ட்டு கிடையாது, எதுவுமே தேவையில்லை. அப்பான்ற ஒரு ஸ்தானத்தில் பையனை கூட்டிகிட்டு வரீங்க, சந்தோஷம். ஒரு ரா இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் என்ன செய்யணும், பையனை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வரும்போது அவரோட கஸ்டடியில் ஃபஸ்ட்டு உட்கார வச்சு என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். அட்லீஸ்ட் ஏர்போர்ட்லேருந்து வரீங்க பார்த்தீங்களா, ஏர்போர்ட்லேருந்து வரும்போது பாஸ்போர்ட் இருக்கான்னு செக் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? கண்டெய்னரில் தூக்கி வச்சா அப்படியே கொண்டு வந்துடலாமா, எல்லா சரக்கு வேணால் கொண்டு வந்து கடத்தி கொண்டு வந்துடலாமா? அப்படின்னா நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்படி தான் இருக்குது. அந்த நாட்டிலேருந்து ஏதாவது ஒரு பொருளை கடத்தணுமா, கண்டெய்னரில் அதை கடத்தி வச்சு கொண்டு வந்துட வேண்டியதான், ஊருக்கு கொண்டு வந்து வீட்டுக்கு வந்து பழக்கப்படுத்திக்க வேண்டியதான். அப்படி தான் இந்த படத்தில் சொல்ல வரீங்க. பேசிக் அறிவு கூட இருக்காதா கேட்குறேன். பேசிக் அறிவு இருக்குமா இருக்காதா? ஒரு பொருளை நீங்கள் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி செக்கிங், அவ்வளோ செக்கிங் வைக்கிறாங்க. ஏழு செக்கிங் எட்டு செக்கிங்லாம் வச்சு தான் எடுத்துகிட்டு வராங்க. அந்த பொருளை எடுத்துகிட்டு வரோம், அந்த பொருள் நமக்கு நல்லதா கெட்டதான்னு எல்லாமே பார்க்குறாங்க. ஒரு பையனை கூட்டிகிட்டு வரீங்க, பையனுக்கு பாஸ்போர்ட் கூட இருக்காதா? பாஸ்போர்ட்டை காட்டலை, எதுவுமே காட்டலை, ட்ரக்குக்குள்ளே ஏற்றுறீங்க, ஏற்றுன நிமிஷத்துக்கு அவ்வளோதான். கேட்டால் அடுத்த நாள் காலைல வீட்டை திறந்து வந்துடுறாங்களாம். சரிப்பா, நீ வீட்டுக்குள்ளே விட்டுட்டீங்க, ரைட், ஓகே. ஒரு ரா இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் தான் பையன் தான் குடும்பத்துக்கு மேலேயே அவங்க ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. பையன் எதுவும் வேற தப்பாக எதுவும் பண்ணிடுவானா, மா வெளியே போய் சுற்றிட்டு வந்திருக்கான், இப்போ வேறு நாட்டிலேருந்து வந்திருக்கான், அந்த குரூப்பில் இருக்கான், அந்த குரூப்பை விட்டு நம்ம தூக்கிட்டு வந்திருக்கோம் பையனை, இப்படி கூட்டின்னு கொண்டு வந்திருக்கோம்னா நம்ம ஃபோனை பக் பண்ணியிருக்கான், இதெல்லாம் செக் பண்ண மாட்டீங்களா? இல்லை படம் பார்க்குறவங்க யாருக்குமே அறிவு இல்லை, தமிழ்நாட்டில் அந்த படம் ஓடுறதுன்னா அந்த தமிழ்நாடு மக்களுக்குலாம் அறிவே இல்லைன்னு நினச்சிட்டு திரியிறீங்களான்னு என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, சுத்தமாக புரியலை. நிறைய இடத்துல லேக் ஆகுது. கூட வீட்டில் இருக்கவங்கள, வீட்டில் இருக்க அண்ணன் தம்பி சொந்த பந்தம் எல்லாத்தையுமே வந்து அவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு அசைவு, சின்ன சின்ன அசைவு வந்து கண்காணிக்கிறவங்க தான் பையன் வந்து என்ன செஞ்சாலுமே கண்காணிக்கவே மாட்டாராம். ம் நல்லா இருக்கு உங்க முடிவு. ஆனால் அடுத்து அடுத்த சீனில் பார்த்தோம்னா மோகனும் அந்த பர்டிகுலர் பர்சன்ஸும் இல்லை அவங்களாம் வர்றது கப்பலில் வருவாங்களா, அவங்க மேலே அவங்களுக்கு சந்தேகம் வருமா, சந்தேகம் வந்து பாஸ்போர்ட்டை வாங்கி பார்ப்பாங்களாம். என்னடா அது லாஜிக்கு? உன் பையனை கூட்டிகிட்டு வரும்போது நீ பாஸ்போர்ட்டே காமிக்கவே இல்லை, மோகனை கூட்டிகிட்டு வரும்போது மட்டும் பாஸ்போர்ட் கேட்குறீங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, இந்த வில்லன் சீனுக்கு வந்து மோகன் வந்து செட்டே ஆகலை. ஏன்னு சொல்லணும்னா மோகனை காமிக்க லுக்காக காமிக்கிறீங்க, ம் பெரிய ஜெய்ஜாண்டிக்காக காமிக்கிறீங்க, ரைட் ஓகே. ஆனால் வாய்ஸ் பூனை மாதிரி இருக்குது. புளியை காமிச்சிட்டு திடீர்னு பூனை வாய்ஸில் பேச விட்டு அப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. செட்டே ஆகலை, சில சில சீன்லேயும் செட்டே ஆகலை. ஆனால் படம் முழுக்க எல்லா ரோல்லையும் வந்து, அதாவது எல்லா சீன்லேயும் வந்து விஜயோட ஃபேஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது மூணு மணி நேர படம்னா மூணு மணி நேர படமும் விஜயோட விஜயோட மூஞ்சி தான் வரும். ஸ்னேகாவையும் லைலாவையும் காட்ட போகிறாங்கன்னா அந்த இடத்துல vijay வந்துடுவார். ஒரு சின்ன சீனாக இருந்தாலும் அந்த இடத்துல vijay வந்துடுவார். ஆனால் படத்தில் கதைன்னு கேட்டோம்னா ஒன்றுமே இல்லை. கதைன்றது இந்த படத்தில் இல்லவே இல்லை. ஏதோ அந்த ரெண்டு பாட்டுக்காக தான் இந்த படம் ஓடுது. ஒரு பாட்டை முன்னாடி தூக்கி வச்சிட்டாங்க, இன்னொரு பாட்டை கடைசி தூக்கி வச்சிட்டாங்க. எப்படி மங்காத்தால ஓப்பன் the பாட்டில் வைக்கிற மாதிரி இந்த படத்தில் வந்து அந்த விசில் போடுற சாங்கை ஓப்பனிங்கில் வச்சுட்டு மட்ட சாங்கை கடைசி தூக்கி வச்சிட்டாங்க. இந்த ரெண்டு பாட்டு சப்போஸ் இந்த பாட்டு வந்து ஓப்பனிங்லேயே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள்லாம் ஆஃப்லேயே எந்திரிச்சு வெளியே போயிருப்பாங்க. சென்ட்ரல் விட்ட நிமிஷம் எல்லாரும் எந்திரிச்சு வெளியே போயிடுவாங்க. படத்தில் வந்து நீங்கள் ஐநூறு கோடி சம்பாரிச்சிங்க, ஆயிரம் கோடி சம்பாரிச்சிங்கன்னா சம்பாரிச்சு போங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, சரிங்களா? படத்தில் ஒரு கதையாவது இருக்கணும், கதை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு கடைசி படமாவது கதையோடு பாருங்கள். கதை இல்லாமல் அதான் லேகாக இருக்குது. எப்படி சொல்லணும்னா, மக்களை வந்து இன்ன வரைக்கும் முட்டாள்கள், தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் அப்படின்னு நினைக்காம நல்லபடியாக அறுபத்தொம்போதாவது படத்தை எடுத்துட்டு அரசியலுக்குள்ளே வந்து இங்கேயாவது நீங்கள் வந்து இங்கேயும் வந்துட்டு படம் மாதிரி நினச்சிக்க கூடாது. அரசியலில் வந்து படம் மாதிரி நினச்சிக்கூடாது. இங்கேயும் வந்து மக்கள் முட்டாள் நினைக்கக்கூடாது. நீங்கள் மேலே ஏறுறதும் கீழே வாரி விழுகிறதும் மக்கள் கையில் தான் இருக்குது. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.